ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பக்தியா பயபக்தியா தேவைக்கு பக்தியா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க. ஏதோ பட்டிமன்ற தலைப்பு மாதிரி அம்மா வந்து பக்தியா பயபக்தியா தேவைக்கு பக்தியா இப்படி நிறைய விதவிதமா சொல்றீங்களேம்மா, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. பக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அடியார்கள் எல்லாம் இறைவனை பற்றி பாடுகிற போது சொல்லுவாங்க, பக்தியால் யான் உன்னை பல காலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இறைவன் மேல பக்தி பண்ணணும் பக்தி பண்ணணும் பக்தி பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே பாடி இருக்கிறாங்க. பக்தினா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்ல. பக்தி அப்படின்னா இறைவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உண்மையானதாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தூய்மையானதாக இருக்க வேண்டும். அந்த தூய்மையான பக்தி என்பது முழுமையான சரணாகதியை இறைவனிடத்தில் நமக்கு பெற்றுத்தர வேண்டும். இதுதானே பக்தி. பக்திய இவ்வளவு எளிமையாக நாம புரிந்து கொள்ளுகிறோமா அப்படின்னா புரிந்து கொண்டுதான் இருந்தோம். ஆனா காலம் மாற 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 இன்னைக்கு பக்தி பக்தியாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்ல. எப்படி மாறி போச்சு? பக்தி பலருக்கும் பயபக்தியாக மாறி போய்விட்டது. பயபக்தினா என்னமா அப்படின்னா பயந்துகிட்டு சாமி கும்பிடுறது. எங்க கும்பிடாம இருந்துட்டா ஏதாவது பிரச்சனை வந்துருமா, எங்க இந்த வழிபாடு செய்யலைன்னா நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருமா, பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகலைன்னா நம்மளுக்கு இது வந்துருமா, வெள்ளிக்கிழமை இந்த விரதம் இருக்கலைன்னா நமக்கு இது நடந்துருமா அப்படிங்கிற ஒரு பயத்துல ஏற்படுற பக்தி இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் பயபக்தி. எல்லாரும் செய்யறாங்க, ஐயோ நம்ம செய்யாம போயிட்டோம்னா எல்லாரும் இந்த கோயிலுக்கு போறாங்க, நம்ம போகாம போயிட்டோம்னா எல்லாரும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க, நம்ம கடைபிடிக்காம போயிட்டோம்னா நம்மளுக்கு ஏதாவது அதனால பிரச்சனை வந்துருமோ, இது எதுக்குப்பா வம்பு, நம்மளும் போய் வைப்போம் அப்படின்னு வழிபடக்கூடியது உண்மையான பக்தியா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இல்ல அப்படிங்கிறது தெரியுதா? அதுக்கப்புறம் இன்னொரு பக்தி இருக்குது, அதுதான் ரொம்ப வினோதமான பக்தி. என்ன தெரியுமா? தேவைக்கு பக்தி. தேவைக்கு பக்தினா சில பேர் பழகுவாங்க, தேவை ஆகிற வரைக்கும் பழகுவாங்க, பழகி முடிச்ச உடனே திரும்பியும் பார்க்க மாட்டாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பலருக்கும் ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா உடனே கடவுள்கிட்ட போய், கடவுளே எனக்கு இதை குடு இது குடு இது குடு இது குடுன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எனக்கு இது வேணும் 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 வேணும்னு கேட்க வேண்டியது. ஒண்ணு கிடைச்சிருச்சு அப்படின்னா அப்பா நீ கொடுத்துட்ட ரொம்ப நல்லது அப்படின்னு அந்த பக்கம் திரும்பியும் பார்க்காம போயிடுற பழக்கமும் உண்டு. கிடைக்கல அப்படின்னா நான் கேட்டு நீ கொடுக்கல இல்ல, அதனால இனிமே நான் உன்னை கும்பிட மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு போற பக்தியும் இருக்கு. இப்போ இது தேவைக்கு ஏற்ற பக்தி அப்படின்னு தானே நம்ம சொல்ல முடியும். இப்படி செய்வது நல்லதா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நீங்க எங்களை கேட்குறீங்களேம்மா, நாங்களும் ஒண்ணு கேட்கணும் தான் நினைக்கிறோம், அப்ப எங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா கடவுள்கிட்ட நாங்க கேட்கக்கூடாதா அப்படின்னா கேட்கலாமே, தாராளமா கேட்கலாம். எல்லாரும் கேட்டிருக்கிறாங்க, அடியார்கள் கேட்டிருக்கிறாங்க, ஞானியர்கள் கேட்டிருக்கிறாங்க, அருணகிரிநாதர்ல இருந்து பாம்பன் சுவாமிகள்ல இருந்து எல்லாரும் கடவுள்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப நாங்க மட்டும் என்ன விதி விலக்கா? நாங்களும் கடவுள்கிட்ட கேட்கலாம். கேட்பது தவறு அல்ல. ஒண்ணு கேட்டு கிடைச்ச பிறகும் அந்த வழிபாட்டை தொடர வேண்டும். கேட்டு கிடைக்காவிட்டாலும் வழிபாட்டை தொடர வேண்டும். ஒண்ணு கிடைக்கலன்னா நாங்க எப்படிமா தொடர முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒண்ணு கிடைக்கல, ஒரு துன்பம், அந்த துன்பத்திலிருந்து கடவுள் என்னை முழுசா காப்பாத்துவார்னு நான் நினைச்சேன், காப்பாத்தல. ஆனால் அந்த துன்பத்தை கடந்தும் நம்மை உயிரோடு வாழ வைத்திருக்கிறார், வாழ வச்சிருக்கிறார் இல்லையா? அப்ப அந்த துன்பத்தை தாங்குகிற தன்மையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் நம் வினையின் அளவு. இதுல கடவுள் எங்கேயும் வந்து இதை தர்றார் இதை தரல அப்படிங்கிறத நம்ம யோசிக்கவே கூடாது. அப்ப தெளிவா ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஒரு துன்பத்தை தாங்குகிற தன்மையையும் அவனே தருகிறார். அந்த துன்பத்தில் இருந்து நம்ம வெளியே வந்துட்டோமா அப்பையும் கடவுளை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். அது நமக்கு துன்பமே இல்லாத இன்பமாக மாறியதா அப்பையும் நம்ம கடவுளை வழிபாடு பண்ணணும். என்ன ஆனாலும் இறைவனை வழிபாடு செய்வதை நாம் நிறுத்தவே கூடாது. ஏன்? இத அடியார்கள் ரொம்ப அழகா அவர்களுடைய வாழ்க்கையில நமக்கு காட்டி இருக்கிறாங்க. எல்லா அடியார்களும் இறைவனுக்கு போய் தொண்டு பண்றாங்க, சேவை பண்றாங்க. அப்படி சேவையெல்லாம் பண்ணிட்டு கடவுளுக்கு என்னென்ன அந்த கோவில்ல செய்யக்கூடிய உழவார பணியெல்லாம் பண்ணிட்டு கடவுள் மேல பக்தி அன்பு எல்லாம் வச்சுட்டு வந்துடுறாங்க. ஒன்னும் கடவுள்கிட்ட கேட்கறதே இல்லை. கடவுளே ஒரு நாளைக்கு அவங்கள கூப்பிட்டு கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அம்பாள் வந்து சொல்றா, இந்த மாதிரி இவங்களுக்கு நீங்க ஒண்ணுமே கொடுக்காம இருக்கிறீங்களே, நீங்களா கூப்பிட்டாவது ஏதாவது கொடுக்கலாம்ல, அவங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்களே கொடுக்கலாம்ல. அப்ப சுவாமி சொல்றாராம், கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்கம்மான்னு. இல்ல இல்ல நீங்க கொடுத்து பாருங்க, எல்லாம் வாங்குவாங்க. இப்ப அடியார்கள் எல்லாம் வந்த உடனே சுவாமியும் அம்பாளுமா கேட்கறாங்க, உங்களுக்கு எல்லாம் ஏதாவது கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்ப்பா, என்ன வேணுமோ கேளுங்க. இப்படி ஒரு நாள் கடவுள் நம்ம கிட்ட கேட்டாருன்னு மட்டும் வச்சுக்கோங்களேன், நம்மெல்லாம் எவ்வளோ பெரிய லிஸ்டோட நின்றுட்டு இருப்போம், எனக்கு இதை கொடு, எனக்கு இதை கொடு, எனக்கு இதை கொடுன்னு கேட்கறதுக்கு. ஆனா அந்த அடியார்கள் எல்லாம் அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களாமா, என்ன கேட்கறது என்ன கேட்கறதுன்னு, என்ன கேட்கறதுன்னு தெரியல. எல்லாருமா பார்த்து சுவாமியை கேட்கறாங்க, சுவாமி என்ன கேட்கணும், எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாமே, நீ எல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்குற, இனிமே எங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? அப்படி ஏதாவது கொடுக்கணும்னாலும் அதையும் நீ கொடுத்துட்டு தானே இருப்ப, இதை என்ன நாங்க போய் உங்ககிட்ட கேட்டு அப்புறம் நீ எங்களுக்கு தந்து, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சுவாமி.
வேண்டான்னு உடனே அப்படியே விட்டுறலாமா? அம்பாள் சொல்றா, நீங்களா ஏதாவது கொடுங்க. அப்ப சுவாமியா சொல்றார், சரி நீங்க கேட்கல, நானே உங்களுக்கு மோட்சத்தை தருகிறேன் அப்படின்னாலும் அடியார்கள்லாம் சொல்றாங்களா, வேண்டாம் சாமி, அது யாராவது அதை தேடி தவம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு போய் அதை கொடுங்க, எங்களுக்கு எதுக்கு, எங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நீங்க விதிச்சு வச்சிருக்கிறீங்களோ அதையே கொடுங்க, அதையே பெற்றுக்கொள்ளுகிறோம். இப்ப சுவாமி கேக்குறாரு, அப்புறம் என்ன எதுக்குப்பா தினம் கும்பிடுறீங்க, என் மேல எதுக்கு தினம் பக்தி பண்றீங்க அப்படின்னு கேக்குறார். உடனே அடியார்கள்லாம் சொல்றாங்களாம், உன்னை கும்பிடுறதை தவிர எங்களுக்கு வேற ஒண்ணும் தெரியாது, உன்னை பக்தி செய்வதை தவிர, உன்னை பணிவதை தவிர, உன்னை உயர்த்தி பாடுவதை தவிர எங்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா கூடும் அன்பினில் கும்பிடுதலே அன்றி வீடு பேரும் வேண்டா விரல். எனக்கு வீடு பேரு நீ கொடுத்தா கூட எனக்கு அது வேண்டாம். ஏன் தெரியுமா? உன்னை கும்பிடுறதை தவிர எனக்கு வேற ஒன்றுமே தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் உன்னை பக்தி செய்வதற்கு. எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறது உனக்கு நல்லா தெரியுமே, நீ தானே எல்லாத்தையும் கொடுக்கிற. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ. எனக்கு எது வேணும் எது வேணாம், எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கா தெரியும்? உனக்கு தான் தெரியும். அப்ப நீ கொடுக்க வேண்டியதை நீ கொடுப்ப. நான் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன் மேல வச்சிருக்கிற அன்பு, உன் மேல வச்சிருக்க பக்தி, உன் மேல நான் வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சரணாகதித்துவம், உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை அப்படிங்கிற என்னுடைய நம்பிக்கை, அதனால்தான் நான் உன்னை நித்தம் கும்பிடுகிறேன் அப்படின்னு அடியார்கள்லாம் சொன்னாங்களாமா. இப்ப இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க. நாமும் கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய பக்தியை மெருகேற்றி கொள்ளணும். படிக்கும்போது பள்ளிக்கூடத்துல போய் சேர்றோம், அங்க நமக்கு ஆசிரியர் சொல்லி கொடுக்கிறார், ஆ இம் மா அம்மா அப்படின்னு படி, ஆ இ பா அப்பான்னு படி அப்படிங்கிறார். 10 வருஷம் படிச்சதுக்கு அப்புறமும் ஆ இம்னு இழுத்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தானே ஆரம்பத்துல பக்தினா என்னன்னு தெரியாம உள்ள வந்துட்டோம், பரவாயில்ல வந்தாச்சு இல்ல, இனிமேலாவது பக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ பக்தி என்பது எப்படி இருக்கணும் தெரியுமா? வியாபாரமாக இருக்கக்கூடாது. அதைத்தான் அடியார்கள், பெரியோர்கள், அருளாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. இறைவன் கிட்ட போய் ஒரு வியாபாரி மாதிரி நீ பேசாத, இறைவன் இடத்திலே போய் உண்மையா அன்பா நீ சரணாகதி அட போதும், அவன் உனக்கு என்ன தர வேண்டும் அப்படிங்கிறத தருவான். இன்னைக்கு இதுதான் நம்முடைய சமூகத்திற்கு தேவையான ஒன்றாக இருக்குது. இன்னைக்கு எல்லா கோயில்லையும் பாருங்க, கூட்டம் அதிகமா இருக்கு, எல்லா விரதமும் எல்லாருக்கும் தெரியுது, எல்லா வழிபாடும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. இப்படி கும்பிடலாமா அப்படி கும்பிடலாமா, இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு இன்னும் புதுசு புதுசா தேடி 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 ஓடி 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 நம்ம கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோமே தவிர, அந்த பக்தியில ஒரு நிறைவான பக்தியாக, தூய்மையான பக்தியாக, அது இறைவனுக்கு போய் சேரக்கூடிய பக்தியாக வளர்ந்திருக்கிறதா அப்படின்னா இல்ல, அதை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதை கேட்கக்கூடிய நீங்கள் நான் சொன்ன விஷயத்த தனியா உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க, நாம எப்படி இறைவனை நாடுகிறோம் அப்படின்னு. இல்லைங்க நீங்க சொல்ற மாதிரி தாங்க அதுவும் இருக்கு அப்படின்னா மாத்திக்கோங்க. இறைவனை 365 நாளும் கும்பிடணும், நல்லது வந்தாலும் கும்பிடணும், கெட்டது வந்தாலும் கும்பிடணும், எது நடந்தாலும் இறைவனுக்கு அன்றாடம் நாம் செலுத்தக்கூடிய பக்தியை தவறாது செலுத்த வேண்டும். பயந்து கொண்டு பக்தி செய்வதோ அல்லது இது தேவை அது தேவை என்று ஏதோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி கடவுளை வழிபாடு செய்துவிட்டு திரும்ப அந்த கடவுளையே மறந்துவிட்டு போய்விடுவது என்பதோ நியாயமான வழிபாடும் இல்லை, நியாயமான பக்தியும் கிடையாது. ஆகவே எங்கிருந்து நாம கும்பிட்டாலும், எந்த இடத்துல இருந்து நாம இறைவனை வழிபாடு பண்ணினாலும் உண்மையான அன்பும் உண்மையான பக்தியும் இருந்தது அப்படின்னா இறைவன் நிச்சயமாக நாம் சொல்வதை செவிசாய்ப்பார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு பக்தி அப்படிங்கிற பேரால நிறைய பேர் மனசுல இருக்கக்கூடிய ஒரு குழப்பத்துக்கு கண்டிப்பா ஒரு தெளிவான பதிலாக இது அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். பக்தி என்பதுனா என்ன அப்படின்னே தெரியாம எது எதுக்கோ பேரு பக்தி அப்படின்னு நம்ம ஓடிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதிலிருந்து அவர்களுக்கும் மாறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு உங்களால கிடைக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.